21 மே இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றது என்னன்னா, உபத்திரவம். நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர்னு சங்கீதம் 31:7 சொல்லப்பட்டிருக்கு. சில கஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில வரும்போது சோர்ந்து போறோம், பயப்படுறோம். இந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்ம கஷ்டங்களை தேவன் பார்க்கறாரு. அதனால நம்ம எவ்வளோ பாதிக்கப்படுறோம் அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியும். அவர் நிறைய விதங்கள்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு. ஆனா உங்களுக்கு தான் அதெல்லாமே புரியல. ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்கறதுலேயே நமக்கு நேரம் முடிஞ்சிருது இல்ல. எப்பவாச்சும் இப்படி ப்ரேயர் பண்ணியிருக்கீங்களா? என்னோட உபத்திரவம், என் ஆத்தும வியாகுலங்கள் உங்களுக்கு மறைவானது இல்லை, உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஏதோ ஒரு காரணத்துக்காக இதை என் வாழ்க்கையில அனுமதிச்சிருக்கீங்க. எல்லாத்தையும் தாங்கிறதுக்கு எனக்கு பலன் தாங்க, சீக்கிரமா எல்லாத்தையும் மாத்துங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கு நீங்க கேட்டாதான் கிடைக்கும். உங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்காம மனுஷங்க ஒரு வேளை உங்களை கஷ்டப்படுத்தலாம். ஆனா தேவன் உங்களை முழுசா புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. உங்க ஃபீலிங்ஸ் அவருக்கு நல்லாவே புரியும். By thoughts of Sharon. Have a grateful day.